இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல போனால் புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் அரைக்காசம்மன்னு சொல்லுவோம், பிரகதாம்பாள் சமேத திருக்கோகர்ணேஸ்வரர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சோட்டானிக்கரை, கேரளாவில் உள்ள சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு போகிறதும் ரொம்ப விசேஷம். அடுத்து புதுச்சேரி பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போகிறதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இலங்கை ஸ்ரீலங்காவில் இருப்பவர்கள் நுவரெலியா ரம்பொடை ஆஞ்சநேய சுவாமி கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்துக்கு செல்வதும் விசேஷமான பலனை தரும். சிங்கப்பூரில் இருக்கின்ற நேயர்கள் உங்களுக்கு இந்த வருஷம் வந்து சவுத் பிரிட்ஜ் மாரியம்மன் கோவிலுக்கு செல்வது விசேஷமானது. மலேசியாவில் உள்ள நேயர்கள் கோலாலம்பூர் மகாமாரியம்மன் கோவிலுக்கு சென்று வருவது நல்ல விசேஷமான பலனை தரும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வருஷமாக இருக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.